உனக்கு தான் எனக்கு தெரியுமா? எங்களுக்கும் தெரியும்.
உன் பையன் தப்பு பண்ணிட்டு வந்துட்டான்.
டேய், ஏன் மையன் தப்பு பண்ணானா? தப்பு பண்ணிருப்பீங்க, தட்டி கேட்டிருப்பான், அதனால தேடி வந்திருக்கீங்க, சரிதானே?
இல்ல, உன் மகன் பயந்து போய் ஓடி வந்துட்டான்.
என்னது, பயந்தோடி வந்துட்டானா? டேய், அவன் மாட்டுப்பால் குடிச்சு வளர்ந்தவன்ல, மாறுப்பால் குடிச்சு வளர்ந்தவன். வாழ வந்தா மயன் வாழ்ந்தான் தான் இருக்கும், பயந்து வந்தான் இருக்காது. ஒரு கோழையா அவன் கால் நிழல் கூட இந்த ஊர் மண்ணுல விழுகாது. போங்க, போய் தேடுங்க. உங்க கண்ணுல அவன் பட்ட ஆபத்து அவனுக்கு இல்ல, உங்களுக்கு தான். ஒழுங்கா ஊரு போய் சேருங்க. அதை விட்டுட்டு ஆத்தால தூக்குவேன் அப்பனை தூக்குவேன் வந்தீங்க, முண்டை இங்க இருக்கும், தலை உங்க ஊர் எல்லையில இருக்கும். வந்துட்டானுங்க கெடா வாழ மீசையா வச்சுக்கிட்டு, மூஞ்சியும் முகரை.
என்ன மதனி, நீ பாட்டு அசால்ட்டா சொல்லி அனுப்புற?
கோழை 100 பேரோட போனாலும் தனியாள், வீரன் தனியா போனாலும் 100 பேர்.
என் கோபால் பொண்டாட்டி என்னடி பேரு? சாந்தி. சாந்தி ஒனிடா கலர் டிவி வாங்கி இருக்கிறா. இந்த குள்ள வந்தா இருக்காள, அவ கிட்ட கேட்டுக்கு காலுக்கு தங்க கொலுசு போட்டிருக்கா. ஐயா, நான் காலுக்கு ஒண்ணும் தங்கம் கேட்கல, மூக்குல மாத்தி போட்டுக்க. இத்தனோண்டு ஒரு மூக்குத்தி கேட்டா லோ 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 லோன்னு.